கடலூர் துறைமுகம் அருகே பரவனாறு, கெடிலம் ஆறுகளிலிருந்து வெளியேறும் உபரிநீர் கடலில் கலக்கும் காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணதாசன் இணைகிறார். கண்ணதாசன், விவரங்கள்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்கிய முதல் தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் நல்ல மழை பெய்த காரணத்தினால் கடலூர் மாவட்டத்தில் ஓடும் தென்பெண்ணை ஆறு, கெடிலம் ஆறு, வெள்ளாறு, பரவனாறு, மணிமுக்தாறு, கொள்ளிடம் ஆகிய ஆற்றுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில தான் இந்த ஆறுகள் பல்வேறு இடங்களில் உற்பத்தி ஆனாலும் கடைசியாக கலப்பது வங்கக்கடலில் தான். கெடிலம் ஆறு பண்ருட்டி திருவந்தியூர் வழியாக சென்று கடலூர் துறைமுகம் வழியாக கடலில் கலக்கின்றது. பண்ருட்டி வழியாக செம்மண் பூமியை கடந்து வருவதால் கெடிலம் ஆற்றிலுள்ள வெள்ள நீர் ஓடும்போது சிகப்பு நீராக மாறிவிடும். பரவனாறு நெய்வேலி பகுதியிலிருந்து NLC சுங்க நீருடன் சென்று கடலில் கலக்கின்றது. சிகப்பு, இளஞ்சிகப்பு வண்ணங்களில் இரண்டு ஆற்று தண்ணீரும் இணைந்து கடலில் கலக்கும் இந்த ரம்மியமான காட்சி தான் இப்போது ட்ரோன் காட்சிகளாக இது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது இந்த ஆறுகளில் தண்ணீர் வந்து கடலில் கலப்பது பொதுமக்களும் இதை உற்சாகத்துடன் தற்போது பார்த்து வருகின்றனர்.
கண்ணதாசன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.